இன்றைக்கு ஒரு பொன்னால், இன்று வந்து இயற்பகை நாயனார் gurupoojai. இன்று வந்துட்டு மார்கழி உத்திர நட்சத்திரம். இப்போ இயற்பகை நாயனாரை பற்றி ஒரு கதையாக சொல்கிறதா இருந்தால் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் சொல்லிடலாம். ஆனால் நான் ஒரு பாட்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லையே எண்ணாது இயற்பகைக்கும் மடியன்றார். இல்லையே எண்ணாது இயற்பகைக்கு மடியன்னா அவர் வாயில் இல்லை என்ற வார்த்தையே வந்தது கிடையாது, இல்லையே என்றே சொன்னதே கிடையாது. அதனால் இல்லையே எண்ணாது இயற்பகைக்கும் மடியன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து பூம்புகாரில் இருக்கார், பூம்புகாரில் அவதரித்தார். இப்போ பூம்புகார்னா காவேரி பூ பண்ணுற பின்னாடி பூம்புகாரில் அவதரித்தார். இவர் வணிக குலத்தை சேர்ந்தவர், மிகவும் செல்வ செழிப்போடு இருந்தவர். இப்போ இயற்பகைக்கு ஏன் இவருக்கு இந்த இயற்பகைன்னு பேர் வந்ததுன்னு கேட்டால் அவருக்கு காரண பெயர் தான். அவருக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுன்னு யாருக்கும் தெரியல, அவர் சேக்கிழார் பெருமானும் சொல்லலை. காரண பெயர் இயற் இயற்பகை அப்படின்னா உலக மக்கள் இயற்கையாக எது மேலே பற்று வச்சுருப்பாங்களோ அதுக்கு அப்படியே ஒரு எதிராக இருந்ததுனால இயற்கைக்கு பகையானது, அதனால தான் இயற்பகை அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. இவரை பற்றி நம்ம எவ்வளோ புகழ்ந்து சொன்னாலும் அதே அளவுக்கு அவர் மனைவியும் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர் இந்த கதையில் முக்கியமான கதையோட கருவில் முக்கியமான கேரக்டரு அவங்க மனைவி தான். ஏன்னா இவர் வாக்கு கொடுத்துட்டார், அவங்க நினச்சிருந்தா நான் முடியாது சொல்லியிருந்தா பத்தினியோட அழகு மாற்றம் நினைக்கக்கூடாதுன்னு தான். ஆனால் தன் கணவன் சொன்ன விஷயமே முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு அவங்க சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் ஒரு நாயனாருக்கு என்ன மதிப்பு இருக்கோ அதே மதிப்பு நான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன இருந்தாங்கன்னா, அவங்களோட குறிக்கோள் என்னென்னா, சரி இவர் சொல்கிற மாதிரி தெய்வம் தொழாது கொழுநனையே தொழுவாள், அதாவது அவங்களுக்கு கடவுளே வந்துட்டு கணவன் இருந்தால் அவங்க வேறு யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து சேக்கிழார் பெருமான் இவரை பற்றி எப்படி எப்படி சொல்லியிருக்கான்றது, ஏன்னா இது கதையாக சொன்னால் அந்த சுவாரஸ்யம்லாம் குறைஞ்சிரும். அதனால் நான் பாட்டாகவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாட்டு உங்களுக்கு கேட்கும்போது தான் உங்களுக்கு புரியும். செக்கர் வெண்பிறை சடியவர் அடிமை திறத்தின் மிக்கவர் மலை சிலம்படியார் மிக்க சீராடியார்கள் யார் எனினும் வேண்டும் யாவும் இல்லை எண்ணாதே இக்கடற்படி நிகழா முன் கொடுக்கும் இயல்பின் நின்றவன் உலகில் பகை இயற்பகையார் அப்படின்றார். செக்கர் வெண்பிறை சடையவர் அப்படின்னா சிவந்த வெண்பிறை அடைஞ்ச, செக்கர்னா சிவந்தவர், வெண்பிறைனா நில வச்சிருக்கவர். அவரோட அடியார்கள் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், அப்படியே கொடுத்துருவார், அப்படியே கொடுத்துருவார். அதனால் அவருக்கு வந்து என்னென்னா ரொம்ப பெருமை வாய்ந்தவர். அதாவது என்னென்னா, ஆறு சூடி ஐயர் மெய்யடிமை அறவில்லாதோர் உளம் நிறை அருளால் நேரு சிறு மேனியர் மனத்து நினைத்தையாவும் வினைப்பட முடிந்து மாறிலா நன்னெறியில் விளங்கும் அப்படின்னாரு. என்ன, சாமியோட அடியாருக்கு எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அவங்க எது கேட்டாலும் இப்போ என்கிட்ட இருந்தால் அது உடனே கேட்ட மாத்திரத்தில் அது அவங்களுது. இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, இப்போ யாரோ ஒருத்தர் வந்துட்டு கேட்டாருன்னா இது கேட்ட உடனே அது உடனே அவங்களது ஆகிடும். நான் எடுத்து வைக்க வேண்டியதே கிடையாது. என்கிட்ட ஒரு பொருள் கேட்டாலே அது அடுத்த செகண்டு அவரோடது ஆகிடும். இப்படி இருந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது தொண்டு செஞ்சுட்டு இருக்கும் ஒரு நாள் சாமி என்ன செஞ்சார், இவரை பற்றி சோதிக்கணும் அப்படின்னு. நம்ம சோதிக்க அப்படின்னு சொல்லும்போதே எல்லாரும் நினைக்கிறாங்க சோதிக்கிறதுனா துன்பம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோதிக்கிறதுன்ற துன்பம் கிடையாது. இப்போ நைட்டெலாம் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அங்கங்கே போலீஸ் செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. செக் போஸ்ட் வச்சு அது பேர் சோதனை சாவடின்னு தான் பேர். சோதனை சாவடின்னா துன்பம் தராதுன்னு அர்த்தம் கிடையாது. இல்லை, வர்றதை ஃபில்ட்ரு பண்ணி அவன் என்ன தப்பு செஞ்சு வந்திருக்கானா, அவன் தப்பு செய்யாமல் வந்திருக்கானா, அவன் கரெக்டாக இருக்கா கரெக்ட் இல்லையா, அதே மாதிரி எல்லாத்தையும் சோதனை பண்ணுறதுனால தான் அது சோதனை. எல்லாரும் சோதனை துன்பம் துன்பம்னு எடுத்துக்கிறான், துன்பம் கிடையாது. ஒரு உளி ஒரு கல், அந்த உளியோட அடி அடியை இந்த கல் எவ்வளோ தாங்குதோ அந்த அளவுக்கு தாங்க தாங்க தான் அது சிற்பமாகும். அந்த வலி தாங்க முடியாமல் அந்த கல் உடஞ்சதுன்னா அது படிக்கட்டு தான் ஆகும். அதனால் இறைவன் வந்து சோதிக்க வரல. இப்போ ஒரு ஒரு பத்து பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இற எல்லா உலகத்தில் எல்லாருக்கும் தெரியணுன்ற பொருட்டு தான் அவர் வராரு. என்ன வர்றாருன்னா, தூய திரு பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடமும் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார். அதாவது தூய நீர் பொன்மேனியில் விளங்க தூர்த்த வேடம். தூர்த்த வேடம்னா காமக்குறியோட. இப்போது அடியார்களுக்குன்னு சில குணங்கள் இருக்குது, அந்த குணங்களுக்கு அப்படி எதிர்ப்பதமாக இருக்கார் அவர். தூர்த்த வேடம் நகைக்கீரல். இப்போ அந்த காலத்துலலாம் வந்துட்டு ஆண் பெண்கள் மேலடைய மாட்டாங்க. இது என்ன போட்டிருப்பாங்கன்னா ஒரு பச்சை, நம்ம சொல்ல மருதாணி மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அது லைட்டாக ஆண்கள் பெண்கள் அந்த சல்லாபத்தில் இருக்கும்போது படம், அந்த பட்டு அந்த கோலம்லாம் அவர் மேலே இருக்குது. அந்த தூர்த்தத்தோடு வராரு. வந்துட்டு ஒரு நேராக பார்க்குறாரு. ஆனால் அடியார்களை பார்த்து அவரை கண்டுபிடிச்சிடலாமா? மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார். அதாவது சிவனடியார் ஒரு பார்த்தா சோருமான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்களாம். அந்த அளவுக்கு அவர் வந்திருக்காரு. அப்படி எங்கே போகிறாரு? அவர் வீட்டுக்கு போகிறாரு. அவர் வீட்டுக்கு போயிட்டு என்ன கேட்குறாருன்னா, சிந்தை என்போடு சென்றெதிர் வணங்கி சிறப்பின் மிக்கவர் அர்ச்சனைக்கு முன் செய்து முந்தையம் பெருந்தவத்தினால் என்கோ முனிவர் இங்கேருந்து அருளியது. இப்போ ஒரு வீட்டுக்கு போன உடனே ஒரு இயற்பகை நாயனார் வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே ஒரு இயற்பகை நாயனார் அவரை போய் சென்று, நம்மளோட கலாச்சாரமே வந்துட்டு வாசலில் போய் கூட்டு வரணும்னு, வாசலில் போய் கூட்டு வந்து பாத பூஜை, அதான் பா அர்ச்சனைகள் சொல்கிறாரு, பாத பூஜை அவருக்கு வேண்டியதெல்லாம் பணிவிடலாம் செஞ்சுட்டு வராரு. வந்துட்டு அவர் உள்ளே கூட்டு வரலாரு. என்னென்னா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நான் முன் செஞ்ச பா புண்ணியத்தின் பலன் தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வணங்கி, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா, கொன்றைவார் சடையார் அடியார்கள் குறித்தின வேண்டின குணமென கொண்டே ஒன்று நீர் எதிர்மாறா உவந்தளிக்கும் உண்மை கேட்டு நும் பால் ஒன்று வேண்டி இங்கு நான் வந்தனன். நீங்கள் சிவபெருமான் அடியாருக்கெல்லாம் எது கேட்டாலும் நீ எல்லாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, அதனால் நான் ஒன்று ஒன்று கேட்டு வந்திருக்கேன், நீ தரேன்னா சொல்லு நான் கேட்குறேன். அதாவது அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு இது வேணும் கேட்கல, நீ தரேன்னா சொல்லு நான் கேட்குறேன். இதே மாதிரி தான் சிறுத்தொண்டர் புராணத்துலேயும் உத்தரபதியார் வந்து நான் ஒன்று கேட்பேன், அதனால் உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு இவர் என்ன சொல்கிறேன்னா, என்ன அவ்வுரை கேட்ட இயற்பகையார் யாது ஒன்று என் பக்கல் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை ஐயமில்லை. அதாவது எது நீங்கள் கேட்டீங்கனாலும் அது என் பக்கம் இருந்தான்னா அது உடனே உங் உங்ககிட்ட போயிடுது அப்படின்னு ஒன்று. இப்போ சாமி என்ன கேட்குறான்னா, மண்ணு காதல் உன் மனையை வேண்டி வந்தது இங்கென அந்த அந்த நதிரே சொன்ன போதிலும் முன்னையின் மகிழ்ந்து. இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, உன் மனைவி காதல் மனைவி தான் எனக்கு வேணும், மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கென, உன் பொண்டாட்டி கேட்டு தான் நான் வந்திருக்கேன்னு இவர் ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. என்ன சந்தோஷம்னா, நம்மக்கிட்ட இல்லாத கேட்கல, இருக்கிறதானே கேட்டாருன்னு சொன்ன போது முன்னையில் மாதிரி ஃபஸ்ட்டு கேட்கும்போது இருந்த சந்தோஷத்தோட இப்போ ரொம்ப அதிகமாக சந்தோஷப்பட்டு ஓகே ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
இது எனக்கு முன்புள்ளதே வேண்டி எம்பிரான் செய்த பேரெனக்கு என்ன. அதாவது இது நீங்கள் கேட்டதே எனக்கு ரொம்ப பேர், ஏன்னா நீ என்கிட்ட இருக்கிறது தான் கேட்டீங்க, என்கிட்ட இல்லாத கேட்கல. இப்போ நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுருக்கும் போது ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டால் நம்மகிட்ட இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவோம். இப்போ நம்மகிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்கும்போது ஒருத்தர் ஐநூறுரூபா தான் கேட்டாருன்னும் போது ஓ சந்தோஷமாக, அந்த மாதிரி என்கிட்ட இருக்கிறத கேட்டாரேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் இதை கேட்ட உடனே அவங்க மனைவிக்கு வந்து கதும்னு ஓடனார் உள்ளே போயிட்டு. ஏன்னா எது வந்து எடுத்து கொடுத்துருவாரு, இது உயிர் உயிருள்ள பொருள், உயிருள்ள உங்கள் எங்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு உடனே உள்ள உள்ளறைக்கு போய் கேட்குறாரு. மதுமலர் மனைவியார் கலங்கி மனம் தெளிந்த பின் மற்றது மொழிவார். அதாவது அவங்ககிட்ட சொன்ன உடனே மனசுக்குள்ளே கலங்கிட்டாங்க, ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாரு, வாக்கு கொடுத்துட்டாரு. அப்புறம் தெளிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இன்று நீர் எனக்கு அருள் செய்த இதுவேல் என்னுயிர்க்குயிர் நாதா, நீ உரைத்தது ஒன்றை நாம் செய்யும் அத்தனையும் எல்லால் உரிமை வேறு எனக்குள்ளதோ. இதை சொல்கிறது நீங்கள் சொல்கிறது தவிர செய்கிறது எனக்கு வேறு எதனா இருக்கா? ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது செய்கிறது மட்டும் தான் எனக்கு. ஏன்னா என்னோடய உயிரோட நாதன் நீ தான், நீங்கள் எது சொன்னாலும் அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, நான் சரி நான் உங்களுக்கு செஞ்சுட்டு வேறு எதுனா செய்யணுமான்னு கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ தந்துட்ட, ஆனால் உனக்கு வேண்டியப்பட்டவங்களாக இருக்காங்க, சொந்தக்காரங்களாக இருக்காங்க, பந்தக்காரங்களாக இருக்காங்க, அவங்களால எனக்கு ஆபத்து வருமே அப்படின்னு சொல்கிறாரு. அது சொன்னது கேட்ட உடனே அவருக்கு இன்னும் ச்சே இது நம்ம கேட்டிருக்க கூடாது, இது முன்னாடி நம்ம முடிவு எடுத்திருக்கணுமே. உடைய தன்னை என்னை உடையவர் அருளி செய்ய நின்றது பிழையாம் என்று நினைந்து. அதாவது நீங்கள் கேட்டதே ஐயோ ரொம்ப அவசரப்பட்டோமே, நம்மளே இது ரெடியாக இருந்திருக்கணும், சரி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க நான் உடனே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ப கத்தி கேடயம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு நேராக வராரு. இப்போ என்ன செய்கிறாரு, சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ சொந்தக்காரன் பந்தக்காரன் ஊருக்காரங்களாம் வந்துட்டாங்க, தெரிஞ்சு சிவன் பைத்தியக்காரன் நினச்சிட்டு வந்துட்டாங்க. அப்போ சிவபெருமான் என்ன செய்கிறாருன்னா பயந்த மாதிரி போய் அந்த ம அந்த மனைவி பின்னாடி ஒளியிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, மறைவுனி அஞ்சினான் போல் மாதினை பார்க்க மாதும் இறைவனை அஞ்ச வேண்டாம் இயற்பகை வெல்லும் என்ன. இயற்பகை வெல்லும், பயப்படாதீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற. அதாவது ஒரு மனைவியோட இலக்கணம் தன் கணவர் தவிர வேற ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது. ஆனால் இவங்க சிவபெருமான்கிட்ட பேசுனாங்க. ஏன் பேசுனாங்கன்னா, ஏன்னா இது விட அவங்க ப்ராப்பர்ட்டியாக இவங்களோட அவங்களோட ஆளாயிட்டார், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, இயற்பகை வெல்லும் அப்படின்றாங்க. இப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, எடா நீ என் செய்தாய், இத்தனை ஏம்புகின்ற நாடூர் பழியும் உன்னார் நகையும் நானாய், பாடம் உரைப்பது உன் தன் மனைவியை பணவர்க்கீதோ கூடவே மடிவதன்றி கொடுக்கையா மட்டும் என்றார். நீ என்ன பைத்தியக்காரனானவன், யாருன்னா எதனா கொடு பொண்டாட்டியை கொடுப்பாங்களாடா, உனக்கு அறிவு இருக்கா, இந்த உலகத்தில் எங்கேயாச்சும் நடக்குமா, இந்த மாதிரி நீ பண்ணியிருக்கியே, ஆனால் எங்கள் உயிர் போனாலும் போவோம் தவிர நாங்கள் இதை மாதிரி கொடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எல்லாம் சண்டைக்கு வராங்க, நீ பண்ணுற தப்புன்னு. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, எல்லாரையும் வெட்டுறாரு, வெட்டி குத்தி கையை காலை துண்டை காலை வெட்டி வெட்டி போட்டுகிட்டே இருக்காரு. அது சேக்கிழார் சொல்கிறாரு, சொரிந்தன குடல்கள் எங்கும், துணிந்தன உடல்கள் எங்கும், விரிந்தன தலைகள் எங்கும், மிடைந்தன கழுகும் எங்கும்.
எரிந்தன விழிகள் எங்கும் எதிர்ப்பர் ஒருவரின்றி திற திரிந்தன கலைஞர் எங்கு சிவன்கழல் புனைந்த வீரர். இவர் எல்லாரையும் வெட்டி வெட்டி போகிறாரு. அதாவது பெரிய பொருட்களால் இல்லை, அவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாரையும் வெட்டி வெட்டி போட்டுகிட்டே இருக்கார். எல்லாரையும் சாவடிச்சிட்டாரு, கொண்டுட்டாரு, மிச்சம் மீதி இருக்கும் ஓடிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா, எல்லாரும் இறந்ததுக்கப்புறம் அந்த திரு சாய்க்காடுன்னு ஒரு ஊர் எல்லை, இப்போ திரு சாய்க்காடு, சாயின்னா ஒரு வகை பில்லுன்னு அர்த்தம், சாய்க்காடு. அந்த ஊர் எல்லையில் கொண்டு போய் விடுறாரு. என்ன விடுறாருன்னா, இருவரால் அறிய ஒன்றா ஒருவர் பின் செல்லும் ஏழை பொருதல் வீரர் பின்பு போகமுன் போகும் போதில். அதாவது இருவரால் அறிய ஒன்றா, அதாவது பிரம்மா திருவரா திருமலை அறிய முடியாத சிவபெருமான இவங்க அறிஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த அம்மா, ஏன்னா முனிவர் முன்னாடி போகிறாரு, பின்னாடி வந்துட்டு அந்த அம்மா போகிறாங்க, அதுக்கு பின்னாடி நாயனார் வந்து பாதுகாப்புக்காக போகிறாரு. அப்போ பிரம்மா திருமணால் பார்க்க முடியாத திருவடியை இந்த அம்மா பார்த்தாங்கன்னு அந்த அம்மாவோட பெருமையை அதில் சொல்கிறாங்க. அதனால தான் முன்னாடியே சொன்னேன், நாயனாருக்கு என்ன பெருமை இருக்கோ அதே அளவு உங்களுக்கு பெருமை இருக்குது. போகும் அருமறை மோனிவன் சாய்க்காடு தன்மருங்கனை மேவிய திருமலி தோணினானே மீளன செப்பினானே. அந்த திரு சாய்க்காடு எல்லையை தாண்டிட்டு கொண்டு போய் அங்கே விட்டுட்டு இவர் திரும்பிட்டார். திரும்பின உடனே இவர் சாமி பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு, மனைவியை கொண்டு வந்து விட்டுட்டு விட்டுட்டு திரும்பி பார்க்காம போகிறாரு அப்படின்ட்டு அவர் சாமி என்ன சொல்லியிருப்பாருன்றதை சேக்கிழார் அவர் பாட்டு போடுறாரு. செய்வதற்கரிய செய்கை செய்த நத்தொண்டர் போக மைத்தைகள் கண்டன் என் தோள் மறையவன் மகிழ்ந்து நோக்கி பொய்தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிலான் போனான் என்று மெய்த்தரு சிந்தையாலை மீளவும் வைக்க அழைக்கின்றார். அதாவது இந்த மாதிரி யாருன்னா செய்வாங்களா, இந்த மாதிரி பெரிய செய்த செஞ்சவன் கண்டுக்காமல் போகிறானே, இப்படி ஒரு ஒரு அடியார் நான் பார்த்ததே இல்லையே. அதான் எல்லாரும் ஒவ்வொரு அடியார் ஒவ்வொரு சிறந்தவங்க தான். ஆனால் மனைவி விட்டுட்டு போகிறதுன்றது பெரிய விஷயம் தான். சிவபெருமான் பிரமிச்சு அவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு கூப்பிடுறாரு. என்ன கூப்பிட்றாருன்னா, அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிட போகுது. ஏன்னா பெண் கூட இருக்கா, சாமி இருக்காரு. அவ திரும்ப ஏ ஏற்பாங்கன்னா கண்டுக்காமல் போயிட்டே இருந்தார். அப்போ வந்துட்டு இவர் கூப்பிட்றாரு, இயற்பகை முனிவா ஓலம் ஈண்டு நீ வருவாய் ஓலம் அயற்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான் மயக்கரு மாலை மறை ஓலிட்டு மா ஓலிட்டு மாலையன் தேடன் என்றான். அதாவது இயற்கை முனிவா ஓலம், அதாவது இந்த மாதிரி உலகத்தில் யாரும் செய்யாத சேர சேரியே நீ வா, நீ திரும்பி வா, அயற்பிலானே உன் கஷ்டம் இல்லாத வா, அன்பனே ஓலம் என்று கூப்பிட்றாரு. இதை கேட்ட உடனே இவர் வந்துட்டு நாயன்மார் என்ன செய்கிறாருன்னா திரும்பி வேகமாக வராரு. என்ன நினச்சிக்கிட்டாருன்னா அவர், ஓ ஓகே இப்போ போன செத் செத்தவன் எவனோ இருக்கிறவன் உயிரோடு இருக்க எவனோ திரும்பி இவருக்கு வந்து தொ தொந்தரவு தர வரான்னு சொல்லிட்டு திருப்பி வாளை உருவிட்டு ஓடிறாரு. வந்து பார்க்கும்போது மனைவி மட்டும்தான் இருக்கா, சாமியை காணோம். என்ன சொல்கிறாரு, அழைத்த பேரோசை கேளா அடியனேன் வந்தேன் வந்தேன் பிழைத்தவார் உளரே இன்னும் பெருவழி தடக்கை வாளின் இழைத்தவார் ராகி நின்றார் என்று இயற்பகையார் வந்தேத குழைப்பொலி காதினானும் மறைந்தனன் கோலம் கொள்வான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே ஒரு நா ஓடியாராரு. ஓடியாந்து பார்த்த உடனே யாருமே இல்லை. ஆனால் அந்த மனைவி மட்டும் இருக்கார். சிவபெருமான் மறைஞ்சு போயிட்டான், கோலம் கொண்டு மறைஞ்சு போயிட்டான், பழைய கோலத்துக்கு போயிட்டார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, சென்றவர் முனியை காணா சேழை தன்னை கண்டார். அந்த முனிவரை காணோம், அந்த மறைவரை அந்த அந்தனரை காணோம். ஆனால் சேழைன்னா மனைவி அங்கே இருக்கா. பொந்திகள் குன்று வெள்ளி பொறுப்பினில் பொழிந்ததென்ன தன் துணை யோடனே வானில் தலைவனை விடைமேற் கண்டார். அதாவது சாமி வந்துட்டு மறைஞ்சு கைலாயத்தில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி விடை மேலே தன் மனைவியோட வந்து காட்சி கொடுத்தாரு. இதை பார்த்த உடனே இவர் என்ன நின்றில தொழுது விழுந்தார். நின்றில் சாமியை பார்த்த உடனே நிற்கலை, விழுந்துட்டார். அந்த சாமியை பார்த்து விழுந்துருது என்றது எப்படின்னா, ஒரு மரத்தில் அடியில் வெட்டினா அந்த மரம் எப்படி சாயுமோ அந்த மாதிரி பொத்துன்னு விழுந்தார். நின்றில தொழுது விழுந்தார், நிலத்தில் நின்று எழுந்தார், விழுந்து ஏந்திக்கிறார். அப்போ வந்து சாமியை பார்த்து புகழ்ந்து ஒரு நாலு வரி சொல்கிறாரு. சொல்லுவத் அறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி, வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, இல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி, தில்லையம் பது பலத்துள்ளாடும் சேவடி பட் போற்றி என்ன அப்படின்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னை பற்றி நான் எப்படி சொல்கிறது, சொல்லுவதறியேன், உன்னை பற்றி பார்த்த உடனே எனக்கு பேச வரல, தோற்றிய தோற்றம் போற்றி, நீ வந்துட்டு என்னை இந்த மாதிரி வந்து காட்சி கொடுத்து நான் அருளினை போற்றி, வல்லை வந்தருளி, அதாவது என்கிட்ட வழக்கு வழக்குன்னு எடுத்துக்கலாம், விரைந்துன்னு எடுத்துக்கலாம், வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, உன்னோட அடியார என்னை கொண்டாய் போற்றி, எல்லையில் இன்பம் யாவும், அதாவது பேரின்பம் சொல்கிறது எல்லை இல்லாத இன்பம், பெரிய பேரின்பம் எனக்கருள் செய்தாய் போற்றி, தில்லை எம்பலத்தாடும் சேவடி போற்றி என்ன, அதாவது வந்தது நடராஜ பெருமான்றதை குறிப்பாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விண்ணிடை நின்ற வெள்ளை விடையவர் அடிமர் தம்மை எண்ணிய உலகு தன்னில் இப்படி நம்பால் அன்பு பண்ணிய பரிவு கண்டு மகிழ்ந்தனும் பழுதிலாதாய் நன்னில மனைவியோடு நம்முடன் போதுக என்றார். விண்ணிடை நின்ற வெள்ளை விடையவர் அடியவர் தம்மை, அதாவது சாமி விண்ணில் இருந்துட்டு விடையவர் மேலே காட்சி கொடுக்குறாரு. அவர் பார்த்து சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி அன்பு செஞ்சது, நீயும் மனைவி செஞ்ச அன்பெல்லாம் பார்த்து ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, மகிழ்ந்தனம் பழுதிலாய் குற்றம் இல்லாதவனே நன்னிய மனைவியோடு நம்முடன் போதுக என்றார். சரி, நீ என் கிளம்பி என் கூட வந்துரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கைலாயத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. திருவல சிறப்பின் மிக்க திருத்தொண்ட தமக்கு தேற்றம் மருவிய திரவிய கற்பின் மனைவியார் தமக்கு தக்க பெருகிய அருள் நீடும் பேரொளி இமையோரத்த பொறுவிடை பாகர் மண்ணும் பொற்பது அதுன்னு புக்கார். இப்போ சாமி என்ன செஞ்சார்னா எல்லாருக்கும் அருள் புரிஞ்சிட்டு இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா திருப்பியும் அவர் வந்துட்டு திருப்பியும் கைலாயத்துக்குள்ளேயே போனார் அப்படின்றத இந்த இந்த இயற்பகை நாயனார் புராணத்தில் சொல்கிறாரு. அவங்க மனைவி கூட்டிகிட்டு போயிட்டார். இதுலேருந்து நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பொதுவான விஷயம் அப்படின்னா, சுவாமி கேட்ட உடனே அவர் எதுவாக இருந்தாலும் நம்மோடது இல்லை, அடுத்தவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற சூட்சமாக சொல்கிறாரு. இன்னொன்று என்னென்னா, நமக்கு வேண்டியது நம்ம வச்சுருப்போம். யாருன்னா ஒருத்தர் கேட்டான்னா, நம்ம ஒருத்தர் ஒரு அடியாரோ ஒரு கோவிலுக்கு போகிறோம், யாருன்னா ஒருத்தர் கேட்டால் கூட நம்மகிட்ட இருக்கிறதுல முதல்ல சில்லறை தான் தேடுவோம். காயின்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். காயின்ஸ் இல்லை அப்படின்னா தான் அடுத்த நோட்டுக்கு போவோம். அந்த நோட்டில் போகும்போது முதல்ல பத்து ரூபா நோட்டு இருக்கான்னு பார்ப்போம். பத்து ரூபா நோட்டு இல்லைன்னா நம்ம அவங்ககிட்டே கேட்போம், இன்னொரு பத்து ரூபா இருக்கா அப்படின்னு கேட்போம். ஆனால் இவர் எப்படின்னா, நீ எது கேட்டாலும், இப்போது ஒரு தங்கத்தை கேட்குறாரு, அரண்மனை கேட்குறாரு, எது கேட்டாலும் பரவாயில்ல, தன் மனைவி, காதல் மனைவி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேத விதிப்படி, அவர் முப்பது பாட்டுக்கிட்டே இருக்குது, அவங்க வேத முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. சிவபெருமான் கேட்டதுனால அது உடனே கொடுத்துட்டாரு அவங்ககிட்ட. சரி, கொடுத்ததுக்கப்புறமும் அவங்க இப்போ நான் வந்துட்டு இப்போ நான் சாமிக்கு அடிமையாக இருக்கலாம், நான் என்ன வேணால் பண்ணலாம். இப்போ என்னோடய மனைவின்றவங்களுக்கு வேறு உயிர், வேறு ஆ வேறு சம்மந்தப்பட்டவங்க, அவங்கள கேட்காம நான் கொடுத்துட்டேன். ஆனால் அவங்க நினச்சிருந்தா முடியாது, எனக்கு நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் சொல்கிறத செய்ய முடியாது அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்கிறேன், ஏன்னா எனக்கு நீங்கள் தான் கடவுள், நீங்கள் எது சொன்னாலும் அதை நான் செய்கிறேன்னு அவங்களும் போனாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமும் இவர் என்ன செய்கிறாருன்னா, சுவாமி வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு சரி சரி ஓகே, உங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்களே, உங்கள் பந்தக்காரங்களாம் அவங்க என்ன சொல்லுவாங்களேன்னு அவங்களும் கேட்டாங்க. அவங்க இந்த உலக வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆமாம் பணம் கேட்டால் கொடுக்கலாம் ஓகே, நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேனா, தங்கம் கேட்டால் கொடுத்தா ஓகே, இப்போ என்ன பொண்டாட்டி கேட்குறேன் பொண்டாட்டி கொடுத்துட்டு இது யாருன்னு உலகத்தில் செய்வாங்களா, எந்த பைத்தியக்காரனா பண்ணுவானா அப்படின்னு அவங்க வராங்க. அவங்க வந்தோன்னே அவங்கக்கிட்டையும் ஒரு சண்டைக்கு போகிறாரு. சண்டைக்கு போய் அவங்க எல்லாரையும் கொல்றாரு, வெட்டி கொல்றாரு. ஆனால் இறைவன் திருவுள்ள கடைசியில் அவங்கள உயிர் பிச்சு கொடுக்குறாரு. பெரிய புராணத்தில் வந்து உயிர் பிச்சு கொடுக்குறாரு. அப்படியும் கொடுத்ததுக்கப்புறமும் இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு பொருள் கொடுத்துட்டோன்னா அந்த பொருளை பற்றி நான் கண்டுக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு மாலை வாங்கிட்டு போவோம், ஒரு பூவை எடுத்துகிட்டு போவோம், ஒரு வஸ்திரம் வாங்கிட்டு போவோம். அந்த வஸ்திரம் சாமிக்கு போய் சேருதா அப்படின்னு பார்ப்போம். சேர்ந்துச்சுன்னா சந்தோஷம். அதே மாதிரி ஒரு தேங்காய் அர்ச்சனை பண்ணணும், நம்ம போன தேங்காவே நமக்கு வருதா அப்படிலாம் பார்ப்போம். ஏன்னா நம்ம கொடுத்த தேங்காய் நமக்கு வரணும், மாறி வரக்கூடாது. அந்த எண்ணம் நமக்கு உண்டு. ஆனால் இதில் எதுவுமே கிடையாது. அவர் போய் ஒரு உயிருள்ள மனைவியை கொடுத்துட்டு அது நமக்கு தான் சிவபெருமான்னு தெரியும், அவர் சிவபெருமான்னு கூட தெரியாது. கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வராரு. திரும்பி பார்க்காம வரும்போது சிவபெருமான் மனசுக்குள்ளே என்ன ஓடி இருக்குன்னா, இப்படி பாட்டுன்னு விட்டுட்டு போயிட்டார், நம்ம நம்மக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாரு, பாட்டு கண்டுக்காம போகிறாரு, ஏன்னா பண்ணுவார்னு நினச்சி எதுவுமே பண்ணலையேன்னு இவர் கூப்பிடுறாரு. ஓலம் ஓலம்னு கூப்பிடுறாரு. இது ரெண்டு பேர் தான் கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன் பெரிய புராணத்தில் சுவாமி. ஒன்று அரிவட்ட நாயனார் நினைக்கிறேன், இந்த கையில் மண்ணுலேருந்து வரும்போது பிடிக்கும் ஓலம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது இவர் தான் ஓலம் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். கண்ணப்பருக்கு சொன்னார் மாதிரி ஞாபகம். கண்ணப்பருக்கு அரிவட்ட நாயனார் வரும்போது ஓலம் சொல்லி பிடிச்சாரு, கண்ணப்பருக்கு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். நான் பெரிய புராணத்தில் கவனிக்கல, அவங்க மட்டும் தான் சொல்லியிருக்காரு சாமி வாக்கில் வந்த வார்த்தைகள் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சுவாமி வந்து என்ன செய்கிறாருன்னா, நீ இந்த மாதிரி பெரிய செயலாக செஞ்ச நீ என் கூட கைலாயத்துக்கு வந்துருன்னு அவங்க மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டார். இதுதான் இயற்பகை நாயனோட புராணம். வாய்ப்பளித்த குருமகா சன்னிதானங்களுக்கும் நிலையத்தின் தர்மதாசன் ஐயாவிற்கும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட பாஸ்கரன் ஐயாவிற்கும் எல்லாருக்கும் நன்றி. மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை எங்கம் வாழி, அன்பர் வாழி பராபரமே. முத இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாடிய சேகர் ஐயாவிற்கும் ஒளிப்பதிவு செய்த திரு விஜயன் ஐயாவிற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நெறிப்படுத்திய ரேவதிக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ செல்லமுத்து குமாரசுவாமிக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து உடையவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் விரிபொழில் சூழ்குன்றையார் விரன்மிண்டற்கடியேன் அல்லிமண் முல்லை அந்தார் அமர் நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருச்சிற்றம்பலம்.
நன்றியுரையாக மிகவும் ஒரு எளிதான நிகழ்ச்சி நிகழ்வு இது. ஏன்னா வந்து Saravanan உம் வந்து மிக அருமையாக பேசினார். தலைப்பு வந்து மிகவும் ஒரு சிறப்பான தலைப்பு. எடுத்த உடனே அவர் இயற்பகை நாயனார் என்ற உடனேயே அந்த வார்த்தையை அவருடைய நம்ம எங்களுடைய ஞானாசிரியர் சிவதீபனுக்கு ஏற்றாற் போல் அந்த மாணவரும் இயற்பகை, இயற்கையான, பகையான அந்த இதுக்கெல்லாம் இயல்பான உள்ள விஷயங்களுக்கெல்லாம் எதிராக இருந்து அவன் வாழ்க்கையை நடத்தி காட்டியவர் என்கின்ற ஒரு இதை அழகாக எடுத்து காட்டினார். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு பட்டிமன்ற தலைப்பு அல்லது ஆராய்ச்சி தலைப்பை இவர் ஆரம்பித்து வைத்துள்ளார் எனவே தோன்றுகிறது. ஏனென்றால் இவர் வந்து சிவபெருமான் மேல், சிவனடியார் மேலே மிகவும் ரஜோகுணத்தில் வைராக்கியமாக இருந்திருக்கிறார். ஆனால் அதே போல் அவர் மனைவியும் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இதில் இயற்பகை நாயனாரின் மாண்பு பெரிதா அல்லது அவருடைய மனைவியின் மாண்பு பெரிதா என்றால் கிட்டத்தட்ட அவருடைய மனைவியின் மாண்பு தான் மிகவும் உயர் தெரிகிறது. அதனால் இவரே இவருடைய மனைவியையும் ஒரு அறுபத்தி நாலாவது நாயன்மாராக சேர்க்க வேண்டுமோ, இது இது ஒரு பட்டிமன்ற தலைப்பாகவோ அல்லது ஆராய்ச்சியாகவோ இருக்கும். ஏனென்றால் இது வந்து உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த உணர்ச்சி சம்பந்தப்பட்ட இயற்பகை நாயனாரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு உணர்ச்சிகரமான சம்பவத்தை இவர் அறிவாலும் விளக்க வேண்டும். அந்த உணர்ச்சியை சிவபெருமான் மேல் சம்பந்தப்பட்ட உணர்வாகவும் மாற்றி சொல்ல வேண்டும். அதை மாற்றுவதற்கு மிகவும் நல்ல கருவியாக இருந்தவர் இயற்பகை நாயனாரின் மனைவி தான். மனைவியின் மாண்பு மிக பெரிதாக அவர் சொன்னார். ஏனென்றால் ஏனென்றால் அந்த தூர்த்த வேடம் என்று சொல்லும்பொழுது அதை பார்த்து அவர் எப்படி அந்த முடிவை எடுத்தார் என்பது மிகவும் ஒரு உணர்ச்சி, ஒரு ஒரு நெருங் நெருங்க முடியாத ஒரு விஷயம் அது. அந்த உடனே அவர் மனதிற்குள் தான் அந்த மனைவி அந்த விஷயத்தை வைத்திருந்தார் தவிர வெளியில் அது எதையுமே காண்பிக்காமல் உடனே நான் வந்து அடிமை பொருள், அவர் உரிமையுடையவர் அப்படி என்று அந்த அந்த சென்று விட்டார். அது மிகப்பெரிய ஒரு பாலிசி ஷிஃப்ட் என்பார்கள் ஆங்கிலத்தில். அழகாக சொல்ல, தமிழ் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. நம்ம இந்த இந்த ஒரு கொள்கை பிடிப்பை அழகாக மாற்றிக்கொண்டார். நான் என்னை எஜமானன் சொன்னார், என்னுடைய முதலாளி சொன்னார், நான் உடனே என்னோடய முடிவை மாற்றிக்கொண்டேன். நான் இனிமேல் இவரோட அடிமை பொருள் கிடையாது, அவரோட அடிமை பொருள் என்று சொல்வது மிக மிக ஒரு உயர்ந்து அழகாக சொல்லி காமித்தார். அதே போல் திருச்சாய்க்காடு, திருச்சாய்க்காடு வந்து காசிக்கு இணையான ஸ்தலம் என்று சொல்வார்கள். இப்பொழுது சாயாவனம் என்கிறார்கள். ஸோ அந்த இடத்தில் இங்கே ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஓலம் என்கின்ற வார்த்தை அங்குதான் கேட்டது. அது மிகவும் சுவையாக ஒன்று சொன்னார். பிரம்மா பார்க்க முடியாத சிவபெருமானின் திருவடியை திருவண்ணாமலையில் தேடி தேடி போகிறார். தேடி தேடி போன பிரம்மாவுக்கே கிடைக்கவில்லை. ஆனால் அந்த மனைவி சாதாரண ஒரு எப்போதும் போல ஒரு கற்புக்கரசியாக இருந்திருக்கிறார், சாதாரணமாக இருந்திருக்கிறார். அவர் பின்னாடி போனால் அவர் மிக மிக எளிதாக அந்த திருவடியை பார்த்து விட்டார். அது மிகவும் அழகாக விளக்கினார். அதே போல் இந்த கைலாய காட்சி நடந்த இடம், ரிஷப இதில் பார்த்த இடம் வந்து சாயாவனம். ஸோ கைலாயத்துக்கு இணையான ஸ்தலங்கள் நிறைய இருக்கின்றன. எல்லாருக்கும் தெரிந்தது வந்து திருவையாறு தெரியும், கைலாய காட்சி கிடைத்தது. அதே போல் சீர்காழி தெரியும். இது அதுவும் அது அதுக்கு சமமாக சாயாவனமும் இந்த காட்சி நடந்த இடம். அதுவும் சிவபெருமான் ஒரு இந்த வாக்கு, என்ன வாக்குன்னு சொல்லுவான், வாக்கு, அந்த வாக்கு வந்து இந்த வாக்கு நான்கு வாக்கு இல்லை இல்லை வைகிரி வாக்கில் பேசிய இடம் அசரீரி, அசரீரி சரி. தூலத்தில் ஓலம் என்கின்ற வார்த்தையை கேட்ட இடம் சாயாவனம். அதில் முக்கியமான வார்த்தையை அவர் சுட்டி காண்பித்தார். அதை அவரை பார்த்தவுடன், அந்த கைலாய காட்சியை பார்த்தவுடன் அடியற்ற மரம் போல் சாய்ந்தார் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். இது வந்து எங்கள் வகுப்பிலும் அடிக்கடி அதை சொல்வார் தீபனையா. அடியற்ற மரம் எப்படி விழுமோ அதுபோல் சிவபெருமானை பார்த்தவுடன் அடியற்ற மரம் போல் அவர் விழுந்தார். இருவரும் கைலாயத்தில் நுழைந்தனர். அப்படி என்றால் சாயாவனத்திலிருந்து கைலாய கைலாயத்திற்கு ஒரு நேர் வரி ஒன்று உண்டு உண்டு இருக்கிறது. அதற்கு காரணமான இயற்பகை நாயனாரையும் அவருடைய மனைவியை பற்றியும் மிகவும் ஒரு தீபனையா சொல்லிக் கொடுப்பது போல் மிகவும் விரசமான ஒரு தலைப்பை விரசமே இல்லாமல் அழகாக, நெருடலே இல்லாமல் அழகாக சுட்டி காண்பிப்பார். அவருடைய மாணவரும் அவரை மிஞ்சி விட்டார் என தான் எனக்கு தோன்றுகிறது. நன்றி, நன்றி, நன்றி Saravanan.